சிவம் சிவம் நாராயணம். எல்லாம் வல்ல வைகுண்ட பெருமானின் பொற்பாதம் பணிந்து இன்றைய பதிவாக நேற்றைய தொடர்ச்சியினை பார்ப்போம் சான்றோர்களே. நாரணர் வைகுண்டமாகி நாட்டினில் வந்தவன்று காரணம் எல்லாம் ஆச்சு, கலியுகம் அழிந்து போச்சு. பூரண வேத நூலும் புராணமும் ஆகமங்கள் சாரமும் கெட்டு போச்சு, சதாசிவம் வைகுண்டமாச்சே. இதனுடைய விளக்கத்தை பார்ப்போம் அன்பு சான்றோர்களே. சான்றோர்கள் எழுதிய புத்தகத்திலிருந்து. ஆறறிவு படைத்த மனிதன் முதல் ஓரறிவு கொண்ட புல் பூண்டு வரை, உச்சி முதல் பாதம் வரை, மகாதமணி முதல் நுரையீரல் தமனி வரை ஆடுவதும் ஆட்டுவதும் எம்பெருமானே. மோட்ச உயிருக்கும் நரக உயிருக்கும் தீநரக பாவி உயிர்க்கும் ராச உயிர்க்கும் பள்ளிவாசல் உயிர்க்கும் எவ்வுயிருக்கும் நிறைந்திருக்கும் பரம்பொருளால் எல்லாம் நடக்கிறது. வாசிப்பாம்புக்கும் பஞ்சுபதி தனக்கு முறு வாயமாய், அதாவது துரியோதனன் போன்ற கொடியவர்களுக்கும் பாண்டவர்களுக்கும் பொதுவாக இருந்து தர்மத்தை நிலைநாட்டினார். ஐயா சுவாமி தோப்பு பதியிலே வடக்கு வாசலிலே அமர்ந்திருந்து மக்களுக்கு தர்மத்தை போதித்து கொண்டிருந்தார். ஆனால் ஆகாத நீசப்பாவிகள் ஐயாவை வம்புரைத்தே நகைத்தனர். ஆனால் ஐயா சான்றோர்குல மக்களுக்காக பொறுத்திருந்து அகிலத்திரட்டு அம்மானையை தந்து அருள்பாலித்தார். சான்றோர்குல மக்களே, இது புத்தகத்தின் விளக்க உரை செய்தியாக இருக்கிறது. நாம் இதிலே இன்னும் தெளிவாக பார்க்க வேண்டுமென்றால், நாரணர் வைகுண்டமாகி, அதாவது நாரணர் தனக்கு தாமே மகவாக தோன்றினார். அவர் வைகுண்டமாக தோன்றி நாட்டில் வந்த அன்று காரணமெல்லாம் ஆச்சு. அவர் வந்தனாலே அந்த காரணமெல்லாம் ஆச்சு. கலியுகம் அழிந்து போச்சு. இந்த கலியுகம்ங்கிறது ஐயா வைகுண்டர் வந்து அந்த கலிநீச அரசனின் அந்த கலிபுத்தியை மாய்த்து அவன் செய்த தவறை உணர்த்திய பொழுதே அந்த கலியுகம் முடிந்து போச்சு, கலிமாய்கையை அழிந்து போச்சுங்கிறத வந்து தெளிவாக அறுதியிட்டு விளக்கி கூறுகிறார். இப்பொழுது நடப்பது நடுத்தீர்ப்பு காலம். இறைவன் வந்து நியாய தீர்ப்பு கேட்டுக்கொண்டிருக்கிறார். உலகத்தில் அங்கங்கே எல்லா இடங்களிலும் மழையால் வெள்ளத்தால் அழிவு, போர் நடக்கிறது. பார்த்திங்கன்னா ஐரோப்பிய தேசங்களில் ரஷ்யா உக்ரைன் போர், அப்புறம் இப்போ பார்த்திங்கன்னா பாலஸ்தீனம் இஸ்ரேல் அண்டு ஈரான், இப்படி நெருப்பால் உலகத்தை அழிப்பேன்னு சொல்லுவார். அப்போ அந்த நியாய தீர்ப்பு சக்திகள் வந்து அந்த கலி மாய்மாய்கள் உள்ளே இருந்து இயங்கிக் கொண்டு அங்கங்கே அழிவுகளை உருவாக்கி கொண்டிருக்கிறது. அப்போ உலகத்தில் இயற்கை அழிவுகளும் இருக்கிறது, மனிதனுடைய அழிவும் மிகப்பெரிய அழிவாக தோன்றுகிறது. இது இறைவன் உள்ளிருந்து நடத்துவது. இறைவன் இந்த மனிதர்களை வந்து பொறுமையாக இருங்கள் என்று சொன்னால் மனிதன் வந்து இறைவன் சொல்வதை கேட்பதில்லை. தானே அகம்பாவம் எடுத்து தன் கூட சக மனிதனை அழிக்கிறார்கள். அப்போ இதை இறைவனே சொல்லியிருக்கிறார். இப்பொழுது நடுத்தீர்ப்பு காலம், அதனால் இனி வருவது தர்மயுக காலம், இறைவனின் ஆட்சி காலம் வெகு விரைவாக வெகு சமீபத்தில் இருக்கிறது சான்றோர்களே. ஆகையால் அனைத்து மக்களும் இந்த செய்தியை அனைவருக்கும் தெரியும்படி அதிகமாக பகிருங்கள். அன்பு குலச்சான்றோர் மக்களை, அனைத்து மக்களுக்கும் போய் சேரட்டும். இந்த செய்தியின் மூலமாக இறைவனார் வந்த செய்தி தெரியட்டும். கலியுகத்தில் இறைவன் வந்து 190 200 வருடங்கள் ஆகிறது. வந்து நமக்காக இனி தர்மயுகம் செல்வதற்கு எப்படி வழிபட்டு இறை சொன்ன முறையை கடைபிடித்தால் எப்படி செல்லலாம் என்று நமக்கு அகிலத்திரட்டு அம்மானை அருள்நூல் என்ற ஆகம நூல்களை கொடுத்திருக்கிறார். அதனால் அன்பு சான்றோர்களே, நாம் அதை படித்து அதை புரிந்து அதன்படியே நடப்போம். ஐயா நாமம் வாழ்க என்று சொல்லி அனைத்து மக்களும் அதிகமாக பகிருங்கள். அதிகமான மக்களுக்கு இந்த செய்தி போய் சேரட்டும். ஐயா உண்டு.